TRP ரேட்டிங்கில் ஜெட் வேகத்தில் பறக்கிற விஜய் டிவி சீரியல் மகாநதி சிறகடிக்க ஆசை சீரியலை ஓரம் கட்டின புதிய சீரியல். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர சீரியல்களுக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் எப்போதுமே ஒரு தனி வரவேற்பு உண்டு. அதனால் அடுத்தடுத்த புதிய சீரியல்களை தொடர்ந்து கொண்டு வந்துட்டே இருக்கிறாங்க. அதுலேயும் சில சீரியல்கள் மொக்கையாக இருந்தாலுமே ப்ரைம் டைமில் ஒளிபரப்பு செய்யப்படுறதுனால டிஆர்பி ரேட்டிங்கில் அதிக புள்ளிகளையுமே பெற்றுட்டு வருது. இதில் சிறகடிக்க ஆசை சீரியல், பாக்கியலட்சுமி இது ரெண்டுமே ஒரு காலத்தில் மக்கள் விரும்பி பார்த்தாங்க. இப்போது இந்த சீரியலை மொத்தமாக வெறுக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா கதை ரொம்ப மோசமாக போயிட்டுருக்குது. இருந்தாலும் ப்ரைம் டைமில் ஒளிபரப்பப்படுறதுனால மக்கள் பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லாமல் அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக சின்ன மருமகள் ஆஹா கல்யாணம் சீரியலுக்கு பெருசாக மக்கள்கிட்ட இருந்து வரவேற்பு இல்லை. ஆனாலும் மகாநதி சீரியல் நைட்டு 6:30 மணிக்கு ஒளிபரப்பு செய்கிறதுனால எல்லாராலையும் அந்த நேரத்தில் பார்க்க முடியாததுனால மகாநதி சீரியலை ப்ரைம் டைமிங்க்கு மாற்ற சொல்லி மக்கள் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. இருந்தப்பவும் விஜய் டிவியினுடைய ஃபேவரட் சீரியலாக மகாநதி சீரியலை பார்த்தீங்கன்னா இப்போ மக்கள் கொண்டாடிட்டு வராங்க. இப்போது மகாநதி சீரியல் அண்ட் சிறகடிக்க ஆசை சீரியலை ஓவர்டேக் பண்ணுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக வந்த ஐயனார் துணை ஜெட் வேகத்தில் ரசிகர்களினுடைய மனசில் குடி புகுந்துருச்சு. அதுவும் அண்ணன் தம்பிகளினுடைய நடிப்பு யதார்த்தமாகவும் இருக்குது. சேரன் சோழன் கதாபாத்திரம் மக்களை கவர்ந்ததுனால தொடர்ந்து ஐயனார் துணை சீரியலுக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் ஆதரவு கொடுத்துட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் இப்போது சோழன் நிலா கல்யாணத்தில் நடக்கிற காட்சிகள் எல்லாமே விறுவிறுப்பாகவும் மக்களை ஆவலோட பார்க்குற வகையிலையும் இருக்குது. இன்னும் ஒரு சில வாரங்களில் டிஆர்பி ரேட்டிங்கில் அதிக புள்ளிகளை ஐயனார் துணை சீரியல் பெற்றிடும் அப்படிங்கிற மாதிரி நம்பப்படுது. இப்போதைக்கு விஜய் டிவியில் இந்த சீரியல் தான் மக்களினுடைய ஃபேவரட் சீரியலாக இருக்குது. ஸோ எனவே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு விஜய் டிவியில் எந்த சீரியல் ஃபேவரட் சீரியல் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.